உத்தரமேரூரில் நூற்றாண்டுகளை கடந்த பழமையான அரசு பள்ளியின் ஆண்டு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சோழர்கால குடவோலை கல்வெட்டு வரலாற்று புகழ்பெற்ற பேரூராட்சியில் இயங்கி வரும் நூற்று பதினோரு ஆண்டுகளை கடந்த அரசு ஊராட்சி ஒன்றிய முன்மாதிரி நடுநிலைப் பள்ளியில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஊராட்சி ஒன்றிய முன்மாதிரி நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. வட்டார கல்வி அலுவலர் கலாவதி குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுந்தரவரதன் தலைமை வகித்தார். இடைநிலை ஆசிரியர் லதா பிரேமகுமாரி ஆண்டறிக்கை வாசித்தார். பள்ளி தமிழாசிரியை சுமதி வேதகிரி வரவேற்புரையாற்றினார். பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட மேடையில் மாணவர்களின் தனித்திறன் சார்ந்த பேச்சுப் போட்டிகள், இலக்கிய போட்டிகள், கவிதை போட்டிகள், பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், திரைப்பட பாடலுக்கு ஆடல் பாடலுடன் நடனம், திருக்குறள் ஒப்புவித்தல், விழிப்புணர்வு நாடகம் நடித்தல், வில்லுப்பாட்டு கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு செயல் விளக்க கலை நிகழ்ச்சிகள் மூலம் பள்ளி மாணவ மாணவிகள் பொதுமக்கள் முன்னிலையில் தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தினர். ஊர் கூடி திருவிழாவாக நடைபெற்ற குழந்தைகள் ஆண்டு விழா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு உத்தரமேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் பாராட்டி பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். பள்ளி புரவலர்கள், ஓய்வு பெற்ற அரசு பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலை விழாவில் கலந்து கொண்டனர்.